அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நாங்கள் மெட்ராஸ்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா.
அம்மாவுடைய நாளில் வந்து 2-3 கடை இருக்கிறதுனால நம்ம நம்ம கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறோம்.
சரி
அந்த காஃபிர்கள் நடத்தக்கூடிய கடையை வந்து அவங்க நடத்திக்கிட்டு அதில் வந்து வியாபாரம் பண்ணலாமா?
சரி,
காஃபிர்கள் தான் இருக்காங்க அதில் முழுக்க முழுக்க. அதில் வரக்கூடிய லாபமும் அந்த வியாபாரமும் நமக்கு ஹலாலா?
அவங்கள ஊழியர்களாக வச்சிருக்கிறோமோ?
ஆமாம், கடை வேலைக்காரங்க தான் அந்த கடையை நடத்துகிறாங்க.
சரி. ஜும்மாவுடைய நாளில் நாம தொழுகைக்கு, ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்துடணும். அந்த நேரத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களை வைத்துக்கொண்டு நம்முடைய கடைகளில் வியாபாரம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கவே கூடாது. ஏன் அப்படின்னா quran ல இந்த ஜும்மா தொழுகையை பற்றி வர்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சூரத்துல் ஜும்ஆ அப்படின்னே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதில் அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள். இது மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை. இந்த இதோட முடிஞ்சிருந்துச்சுன்னா இவர் அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு வந்துட்டாரு, தொழுகைக்காக வேண்டி வந்துட்டாரு, அதனால ஒண்ணும் இல்லைன்னு விட்டுறலாம். அடுத்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், தருள் பையம், வியாபாரத்தை விட்டு விடுங்கள். தொழுகைக்கு வர்றது மட்டும்தான் அல்லாஹ்வுடைய நோக்கமாக இருந்தால் தொழுகைக்கு வாருங்கள்னு சொல்லிட்டு நிப்பாட்டி இருக்கலாம்ல. ஒரு பைய, வியாபாரத்தை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா வியாபாரத்தை நடத்தாம அதையும் க்ளோஸ் பண்ணணும், இதையும் செய்யணும், ரெண்டு வேலை செய்யணும். தொழுகைக்கு வரவும் செய்யணும், அந்த நேரத்தில் பொருள் ஈட்டுகிற வேலைகளில் ஈடுபடவும் கூடாது. இப்ப இவர் வேற ஆளை வைத்து கொண்டு தொழுகைக்கு வந்தார் என்றால் ஒரு கட்டளையை நிறைவேற்றி விட்டார், இன்னொரு கட்டளையை மீறி விட்டார் என்று பொருளாகிவிடும். அது மட்டும் இல்லாம நீங்க அடுத்த வசனத்துல பாருங்க, ஃபைதா குலியத்தி ஸலா, மேலும் இந்த கருத்தை வெளிப்படுத்துகிற வகையில ஃபைதா குலியத்தி ஸலா, தொழுகை முடிந்து விட்டதென்றால் ஃபந்தஷிரு ஃபில் அர்ள், பூமியில பரவி செல்லுங்கள், வப்தகு மின் ஃபضலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடுங்கள். அப்ப நீங்க தொழுகிற நேரத்துல அருளை தேடாதீங்கிற கருத்து அதுக்குள்ள வந்துருது. தொழுகிற நேரத்துல வியாபாரம் பண்ணாதீங்க, பிசினஸ்ல ஈடுபடாதீங்க என்ற கருத்து அதுக்குள்ள வந்துட்ட காரணத்தினால வியாபாரத்தை முடிச்சு புட்டு மூட்டை கட்டி புட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க தொழுகைக்கு வரணுங்கிறத புரிந்து கொள்ளணும். ஆனா இதுல சில பேர் வியாக்கியானங்கிற பேர்ல என்ன பண்றாங்க, நாம தான் தொழுகைக்கு வந்துட்டோம்ல, நான் தான் வியாபாரத்தை விட்டுட்டேன்ல, அவர் தானே வியாபாரம் பார்த்தார் அப்படிங்கிறாங்க. இது சும்மா ஏமாத்துறதுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு வாதம் தான், நியாயமான வாதமா இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து வேற வேற விஷயங்களுக்கெல்லாம் இதே மாதிரி வாதத்தை வைப்பாங்களா? வேற தங்களுடைய சொந்த வாழ்க்கையில இதே மாதிரி வேற காரியம் வியாபாரத்தை விட்டுட்டு வந்துட்டாரு. வந்த நேரத்துல கடைக்காரங்க முஸ்லீம் அல்லாதவங்க இருந்து வியாபாரம் பண்றாங்க, வேலைக்காரங்க இருந்து வியாபாரம் பண்றாங்கல்ல, அவங்க பண்ணின வியாபாரத்துடைய லாபம் அவங்களுக்குன்னு சொல்லுவாரா?
லாபம் இருக்குன்னு தானே சொல்றாரு, அதுல உள்ள லாப நஷ்டங்களை இவர் தானே பொறுத்து, அப்ப இவருக்குரிய வியாபாரமாகத்தானே அது எடுத்துக்கொள்ளப்படும். சும்மையாவே ஆளை ஏமாத்துறதுக்காண்டி சொல்லக்கூடிய பொய்யான வாதமே தவிர நிஜமான வாதம் இல்லை. அந்த நேரத்தில் அவர் ஒரு மோசடி பண்ணிட்டாரு, ஒரு வியாபாரத்தில் ஒரு கலப்படம் பண்ணி வித்துட்டாரு. அப்ப அதனுடைய குற்றம் யாரை சாரும்? இவரைத்தான் சாரும். அதுல எக்கச்சக்கமா லாபம் கிடைச்சிருச்சு, லாபம் யாரை சாரும்? இவரைத்தான் சாரும். அதனால இவர் வந்துவிட்டு அங்க வியாபாரம் நடத்தினாலும் இவர் வியாபாரம் செய்ததாகத்தான் அது கருதப்படுமே தவிர வேற யாரோ பண்ணினார்கள் என்பது அதை சமாளிப்பதற்காக அல்லது அல்லாஹ் தடுத்த ஒன்றை செய்வதற்காக நியாயப்படுத்துகிற போக்காகத்தான் அது கருதப்படும். ஜும்மாவுடைய நேரத்தில், தொழுகையுடைய நேரத்தில் தொழுகையிலும் இருக்கணும், வியாபாரங்களும் தடை செய்யப்படணும் என்பதுதான் இறை சட்டம்.